குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். அரிசி கஞ்சி வார்க்க மாங்காய் தேங்காய் ரெடியாகிறது. பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீப ஆராதனை, தீப ஆரத்தி, தீப ஆராதனை, தீப ஆரத்தி. திரவியப்பொடி அபிஷேகம். பாபாவிற்கு திரவியப்பொடி அபிஷேகம். திரவியப்பொடி அபிஷேகம், திரவியப்பொடி அபிஷேகம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவியப்பொடி அபிஷேகம். திரவியப்பொடி அபிஷேகம் முடிந்து தீப ஆராதனை, தீப ஆரத்தி. சிவராமபுரம், சிவராமபுரம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரத்தி. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீப ஆராதனை, தீபாரத்தி, தீபாராதனை, தீபாரத்தி. சிவராமபுரம் பாபாவிற்கு தயிர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், தயிரினால் அபிஷேகம் பாபாவிற்கு. சிவராமபுரம், சிவராமபுரம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. தயிர் அபிஷேகம் முடிந்து தீப ஆராதனை, தீப ஆராதனை, தீப ஆரத்தி. பழச்சாறு அபிஷேகம், பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம் முடிஞ்சு தீப ஆராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம். தேன் அபிஷேகம், தேன் அபிஷேகம். பாபாவிற்கு தேனினால் அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம்.
பால் அபிஷேகம், பாபாவிற்கு பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம் பால் அபிஷேகம், பாலினால் அபிஷேகம். சிவராமபுரம் பாலாபிஷேகம் நடந்து நடந்து கொண்டு இருக்கிறது. பாலாபிஷேகம் நடந்து கொண்டு இருக்கிறது. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ம் அது மட்டும் சொல்லுங்க எப்போ சொல்லி ஆ அதான் சொல்லுங்க. ஆ
பாலாபிஷேகம் நடந்து கொண்டு பாலாபிஷேகம் நடந்து கொண்டு இருக்கிறது. பாலாபிஷேகம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் பால் அபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள்.
மறைக்காம மறைக்காம வச்சுருக்காங்க பாபா கோயிலில் தெரிஞ்சு.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
நீ வெறும் வயிறு தான் தெரியுது. சரி சரி.
அங்கே வச்சுக்கிட்டா மறைக்கும் பேசுறது. இந்த இது கிடையாதா?
கேட்கறது பேசுறது.
குரு வாழ்க குருவே துணை. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. நம்பிக்கை பொறுமை விடாமுயற்சி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ம் சரியா? இந்த கோயிலுக்கு வந்தால் தீபாரத்தனை எடுக்கலாம், பால் குடம் எடுக்கலாம் அப்படின்னு இந்த பையன் சொல்லியிருக்காங்க. இந்த பையன் இந்த இந்த மூணு பேரும் சொல்லியிருக்காங்க. பால் குடம் எடுக்கலாம், தீபாரத்தனை எடுக்கலாம், பாலாபிஷேகம் பண்ணலாம்.
ஆ யா தள்ளா தள்ளாதீங்க, பொறுமையா பொறுமையா.
டேய் மெதுவாக வாங்கடா, பால் ரொம்ப இருக்கு, ஊற்றலாம் ஊற்றலாம், வாங்க வாங்க வாங்க.
சார் ஊற்றிட்டு இங்கே சாமியை பார்த்துட்டு போங்க. அப்போ தான் இதில் படத்தில் வரும். படம் படத்தில் அங்கே ஊற்றிட்டு இங்கே பார்த்துட்டு போங்க. பாலாபிஷேகம் பார்த்துட்டு லிங்கத்தை வணங்கிட்டு போங்க, கரெக்டாக இருக்கும். சைடில் நின்று ஊற்றுங்க. ஆ ஊற்றுங்க. இங்கே லிங்கத்தை பார்த்து கும்பிட்டு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பாலாபிஷேகம் நீங்களே செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் பண்ணிட்டு லிங்கத்தை ஒரு வணக்கம் போட்டு போங்க. நீங்களே அர்ச்சனை செய்யலாம், நீங்களே பாலாபிஷேகம் பண்ணலாம், நீங்களே மாலை போடலாம். ஆ ஆ திரும்பி நின்று அப்படி ஊற்ற. ஆ சூப்பர். ஆ ஏய் இங்கே பார்த்து கும்பிட்றா, என்ன பார்த்து கும்பிட்றா? லிங்கத்தை பார்த்து கும்பிட்டு வா. சிவனை பார்த்துட்டு போங்க. ஐயாவை பார்த்துட்டு சிவனை பாருங்க. ஆ பட்டம் மறைஞ்சிடுச்சு. சிவனை பாருங்க, பாபாவை பாருங்க, சிவனை பாருங்க. சீக்கிரம் இவருக்கும் பாலாபிஷேகம் செய்யணும், பார்த்துட்டு போங்க. இல்லையா அடுத்தாப்புல அங்கே போய்ட்டு வாருங்க. போகல டயம் இருக்குது. அங்கே பாலாபிஷேகம் பண்ணிட்டு இவருக்கும் பாலாபிஷேகம் பண்ணுற வேலை இருக்குது. பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாலாபிஷேகம் நீங்களே செய்யலாம். சிவராமபுரம், சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ஆமாம், பாலாபிஷேகம் பண்ணுங்க, சிவனை வணங்கிட்டு போங்க அப்படியே. அருமை, அருமை, அருமை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். சிறுவர்களும் இங்கு பால் அபிஷேகம் செய்யலாம். ஏ என்னடா இவன் புதுசாக ரூட்டு போடுறான்.
பாட்டு குறுக்க வந்துட்டு அவங்க போகிறாங்க. அவங்க பொடியா சிறுவர்களும் பாலாபிஷேகம் செய்யலான்னாக்கா ஊற்றிட்டு இப்படி வராம மாட்டேங்குது. சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. ஆ, இதை கும்பிட்டுட்டு அங்கே ஊற்றலாம், அங்கே ஊற்றிட்டு இங்கே கும்பிடலாம். ஆ, இல்லை அவங்க முகம் இங்கே விழுவும், இதில் முகம் இதில் வரும். யார் ஊற்றுறாங்கன்னு தெரியாமல் முகத்தை தெரியும். நாளைக்கு அவங்க ஆ அதுக்கு முன்னாடி இங்கே கும்பிட்டுட்டு போயிடுங்க. அப்போ அங்கே போனால் சிந்தனை எப்படி வேணாலும் இருக்கட்டும். சிந்தனை மாறுதுன்னா அப்படியே ஆப்போசிட் பண்ணிக்கணும். குறுக்க மறைக்காதீங்கம்மா, அவங்க கும்பிட்றத போய் மறைக்காதீங்க. ஆ, அவங்க கும்பிட்டுட்டு போட்டும் அப்புறமா போங்க. பாபாவுக்கு நேரடியாக நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சிவராமபுரம். ஆம், நால் ரோடு, அம்மாசத்திரம், திருபுவனம், திருவிடைமருதூர், கோவிந்தபுரம், ஆடுதுறை, தியாகராஜபுரம், நரசிங்கன்பேட்டை, திருவாடுதுறை, சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக அபிஷேகம் செய்யலாம். மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த பாபாவிற்கு நீங்கள் பாலாபிஷேகம் செய்ய வர அழைக்கிறார். குருவாழ்க, குருவே துணை. அந்த பாலாபிஷேகம் சிவனை கும் கும்பிட்டு போங்க. பாபா பால் ஊற்றிட்டு ஓம் சாரம், ஓம் சாரம், ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிறுவர்களும் இங்கே பாலாபிஷேகம் செய்யலாம். ஆஹா. சிவராமபுரம். சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்களே பால் அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பாலாபிஷேகம் நீங்களே செய்து கொண்டு இருக்கிறீர்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை.
குடத்தை காட்டாத ஒருத்த சொம்பளை கொடுத்தா நிறையா இருக்கா கொஞ்சமாக இருக்கான்னு
அங்கே கடைசியாக இருக்கும்போது சொல்லிவிடுவாங்க, இன்னும் ஊற்றுவாங்க. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. கும்போ கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். sai thondargal YouTube channel. குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
பால்காரன்.
பால் அபிஷேகம் இனிதே நடைபெற்றது. பால் அபிஷேகம் இனிதே நடைபெற்றது. பால் அபிஷேகம் இனிதே நடைபெற்றது. குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். பாலாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாராத்தி நடைபெறுகிறது. தீபாராத்தி நடைபெற்றது.